ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. ஜூன் 29ஆம் தேதி சுக்கிரன் இப்போ இருக்கிற மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு மூவ் ஆக போகிறார். பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய இடத்துக்கு ஆட்சியில் போக போகிறார். மீன ராசியில் இருக்கும்போது உச்சத்தில் இருந்தார். உச்சத்திலிருந்து கொஞ்சம் குறைந்து வந்தார். இப்போது ஆட்சி இடத்துக்கு போக போகிறார். தன்னுடைய இடத்துக்கு, தான் வீட்டுக்கே போகிறேன் அப்படின்ற இடத்துக்கு போகிறது. நார்மலாக என்ன சொல்லுவோம், ஒரு ஊருக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்குள்ளே வரும்போது கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு வீட்டை பற்றின விஷயங்களெல்லாம் யோசிப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட யோசனைகள் எல்லாம் உண்டு. சுக்கிரனுடைய அந்த காரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னா, நார்மலாக அந்த ஆடம்பர பிரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல சென்டெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா அயன் பண்ண சட்டை, புது சட்டை, பளபளன்னு இருக்கக்கூடிய சட்டைகள் இப்படி பண்ணுறது. கலைத்துறைகளிலே வெற்றியை பற்றி மீடியா ரிலேட்டட் பர்சனுக்கு சுக்கிரன் ரொம்ப முக்கியம். வியாபாரத்திலே நிதி, வணிகம், பொருளாதாரம் அப்படின்னு பேசினா சுக்கிரன் வேணும். மனசில் சந்தோஷம், களிப்பு, உறவு, இனிமை இதெல்லாம் வேணும்னா சுக்கிரன் வேணும். இப்போ குடும்ப சூழ்நிலை நல்லா வேணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். அதனால தான் பெண் அப்படிங்கிற பார்க்கும்போது சுக்கிரன் அப்படின்னு பார்ப்போம். பையனுக்கு பையன் பார்க்குறதுக்கு செவ்வாயை பார்ப்போம். அழகாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறதெல்லாம் சுக்கிரன் நல்லாயிருக்கும். தோற்றத்திலே அழகு, கவர்ச்சி, ஆரோக்கியம் இதெல்லாம் இருந்தால் சுக்கிரன் நல்லா இருக்கான்னு அர்த்தம். சுக்கிரன் கெட்டுப்பட்டான்னு வச்சுக்கோமே, திருமண வாழ்க்கை கெட்டுப்படும். காதல் உறவு பிணக்கங்கள் வருவதில்ல, விட்டு பிரிதெல்லாம் சொல்கிறோமே, கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கவே மாட்டாங்க, மனஸ்தாபங்கள் சுக்கிரன் கெட்டதுனால் வரும். பொருளாதாரத்திலே பெரிய விதத்திலே சரிவு, இழப்பு, ஏமாற்றிட்டு போட்டான் சார் அப்படின்னு மோசடி, உடம்பே முடியலே, ஒய்ஃபு உடம்பு முடியாமல் படுத்திருக்கிறான்னு இன்னொருத்தர் கூட சேர்ந்து போகிற கள்ள தொடர்பும் போன்ற விஷயங்கள், இந்த நிலைப்பாடாக சம்பந்தப்பட்ட விஷயங்கள். பெண்களுக்கு இந்த மாத ரொட்டீன்னு சொல்லக்கூடிய அந்த மாதவிடாய் சில சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகளாக மாறுவது, நோய்களாக மாறுவது. சிறுநீரகத்திலே பிரச்சனைகள், kidney failure, kidney problems, ureteral removers, மன அழுத்தம், மன வெளிப்பாடை எப்படி சொல்கிறதுன்னு தெரிலைங்க சார், ரகசியமாக வச்சுக்க வேண்டியிருக்குது, மனக்குழப்பமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் சுக்கிரன் பண்ணக்கூடிய விஷயம். எதையுமே அதிகமான ஈடுபாடு, காமமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அதிகமாக ஈடுபடுறது, இதனால் வரக்கூடிய விஷயங்கள். இவங்கெல்லாம் போய் சூதாட்டம்லாம் கற்றுக்கிட்டாங்கன்னா பெருசாக அதிலே இறங்கிடுவாங்க. எந்த கெட்ட பழக்கம் கற்றுக்கிட்டாலும் அதிலே ஃபுல்லாக எப்படியோ பரம்பரையாக உட்கார்ற மாதிரி உட்காந்துருவாங்க.
அப்படி கெட்ட பழக்கங்கள் பழகினாலும் இந்த சுக்கிரன் கொடுத்துருவார். ஏன்னா சுக்கிராச்சாரியார் அசுரர்களின் குரு. அவர் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார். கண்ட்ரோலுக்கு மீறினதான் இந்த அசுரங்கள்லாம் பண்ணுவாங்க நார்மலாக, இல்லையா? குரு சொன்னதை கேட்பாங்க, குரு மிஞ்சி தான் செய்வாங்க எல்லா வேலையும். அதுக்கப்புறம் குரு கட்டுப்படுத்தி கூப்பிட்டு வரணும், வேறு வழி கிடையாது. குருவே அடிபட்டுக்கிறார் சில நேரத்தில். வெள்ளி நகைகள் வாங்கிறது, வெள்ளி ரோகிணி அப்படிங்கூட அந்த நாளில் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ரோகிணி நட்சத்திரம் வரும்போது வெள்ளி ரோகிணின்னு சொல்லி நீங்கள் வெள்ளி பொருட்கள் வாங்கினாலும் வீட்டில் சமிருத்தியாக வெள்ளி இருக்கும்னு சொல்லுவாங்க. காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்ற இடம் அது. அதனால் இங்கே பெயர்ந்து வரக்கூடிய சூழ்நிலை குடும்பத்திலே சுபிட்சத்தை தருமா, வெற்றியை தருமா, பொருளாதாரத்திலே வளர்ச்சியை தருமா அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் நம்ம ஒரு ஒரு ராசியும் எப்படி சுக்கிரன் பலனாக மாறுகிறார்ன்றது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாருங்கள், தொடர்வோம். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் உச்சத்தில் வந்து நிற்க போகிறார். இங்கே மூன்று விதமான நட்சத்திரங்கள் உள்ள உண்டு. கார்த்திகை நட்சத்திரத்தின் 2, 3, 4 என்ற பாதங்களும், ரோகிணி நட்சத்திரத்தின் முழுதான 4 பாதங்களும், மிருகசிரீஷம் அப்படிங்கிற செவ்வாய் நட்சத்திரத்தில் 2 பாதங்களும் உண்டு. அப்போது சூரியன், சந்திரன், செவ்வாய் மூன்று பேரும் ஒருங்கே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசியாக அமைகிறது. த கம்போஸ்டாக இருக்குது. அதில் ரோகிணி நட்சத்திரம் உங்களுக்கே தெரியும், சந்திரன் அங்கே குஷியாக உச்சமாக போகக்கூடிய ஒரு நட்சத்திரம். அப்போ மனது சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்திலே இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சினாலே நடக்கப் போகிறது. சந்தோஷம் எப்படி வரும் அப்படின்னா பகட்டாக வரும், ஆடம்பரமாக வரும், அப்படி கம கமன்னு இருக்கும்னுவாங்க. அந்த மாதிரி கம கமன்னு மணக்கும், அப்படி இருக்கும். சுக்கிரனால் அப்படி மணக்கும், ஜிலு ஜிலுன்னு இருக்கும்னுவாங்க. சௌக்கியங்கள் பெற்றுத்தரக்கூடிய சூழ்நிலையும் பண வரவை அதிகப்படுத்தக்கூடிய காரணமாலும் கலைத்துறையிலே இருப்பவர்களுக்கு புதிய கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கும். புதுசாக ஒரு 2 ப்ராஜெக்ட்ஸ் பண்ணலாமா சார் அப்படின்னு கேட்பான். ப்ராஜெக்ட்ஸ் நல்லா இருக்குது சார், தைரியமாக பண்ணுங்க அப்படின்னு 2 பேரும் வந்து உங்களுக்கு ஊக்கம் கொடுப்பார்கள். ஏன்னா 7ஆம் இடத்துல விருச்சிக ராசியிலேருந்து பார்வை செவ்வாய் வீட்டிலேருந்து வர்றதுனால தைரியம் கொடுப்பாங்க, பண்ணலாம் சார். 2ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனாலையும் அங்கே ஏற்கனவே குரு உட்கார்ந்துருக்கிறதுனாலையும் பணத்துக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லைங்க, எத்தனை வேணால் போகலாம் நம்ம அப்படின்னு பட்ஜெட்டும் கொஞ்சம் பெருசாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
நல்ல பாட்டு எழுதுகிறவங்க வேணும், நல்ல மியூசிக் போடுறவங்க வேணும், நல்ல கோரியோகிராஃபர் வேணும், நல்ல சினிமோட்டோகிராஃபர் வேணும், நல்ல எடிட்டர் வேணும், நல்ல மீடியோகிராஃபர்னு எல்லா மீடியா ரிலேட்டட் சம்மந்தம் எல்லாமே, including YouTube videos of all medias, audio and media, podcast எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். எங்கெல்லாம் நயமாக கலைத்துடன் வரக்கூடிய கலை நயங்கள் பெற்றிருக்கிறதோ அங்கெல்லாம் இங்கே சுக்கிரன் வியாபித்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அழகு எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சுக்கிரன் இருக்கிறார். அதனால் நல்ல வளர்ச்சியை அப்படி பூஸ்டப் பண்ணி கொடுத்துருவார். ஃபஸ்ட் கிளாஸாக செய்யும். உறவுகளிலே இனிமை, இன்பம், குடும்பத்திலே ஒரு நல்ல சூழ்நிலை, குடும்பம் எண்ணங்களே நல்ல எண்ணங்கள், சிந்தனை நல்லா இருந்தால் மற்ற எல்லாம் நல்லாயிருக்கும் இல்லையா? தோற்றப்பொலிவு, வெளியில் போகும்போதே மூஞ்ச நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும்னு சொல்லும். ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்வாங்க. அப்படி போற்று பார்த்த உடனே ஃபேஸ் வேல்யூன்னுவாங்க. முகத்தை பார்த்தாலே பொலிவாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த முகப்பொலிவு ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்னு எடுத்ததுமே உங்களை பற்றி நல்ல ஒரு பேட் ஒர்க். திருமணத்தில் இருந்தவர்களுக்கு திருமணம் ஆகுவதற்கான எண்ண ஓட்டங்கள்லாம் கரெக்டாக வந்து எண்ணத்தை பரிகாரம் காரியங்களும் நடக்க ஆரம்பிச்சிடும். ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்துடைய விஷயம்லாம் உங்களுக்கு ரீபோர்ட் ஆகும். பணம் வரும், தனம் வருவதற்கான வாய்ப்பு, ஐஸ்வர்யம் என்ற குழந்தை பேறு, மக்கட்பேறு, மண் மனை வாகன யோகம், ஆடம்பரம், லக்ஸுரி இதெல்லாம் வரும். சில அன்பர்களுக்கு நல்ல ஒரு வாகன வசதியெல்லாம் கிடைக்கும். புதிய வாகனம் வாங்குவீர்கள். பங்களா வாங்கக்கூடிய சூழ்நிலை, பெரிய கட்டிடங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த நேரத்தில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. லேண்டு வாங்கினா கூட ஃபுல் லேண்டு, ஒரு 4 ஏக்கர், 8 ஏக்கர், 5 ஏக்கர் அப்படி பெரிய லேண்டு தான், சின்னதெல்லாம் இல்லை, எல்லாம் பெருசாக லக்ஸுரியாக இருக்கும். பணப்பயிர்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். லைக் ஏலக்காய், கிராம்பு, முந்திரி, அப்படி பணப்பயிர்களிலே கொஞ்சம் முதலீடு செய்வீர்கள். அதெல்லாம் உங்களுக்கு லாபங்களை பெற்றுத்தரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையவிருக்கிறது. மொத்தத்தில் கொஞ்சம் பண வசதிகளை பற்றிய எண்ணங்களும் அதற்கான வழிகளையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். எண்ணம் வந்துடுச்சுன்னா எண்ணம் போல் வாழ்வுன்னு அதுக்கேற்ற வழி கொடுக்குறீங்க. அதனால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். நிகழ்வுகள் நல்லதாக இருக்கிறதுனாலே அந்த சுப நிகழ்ச்சிகளிலே நிறைய ஆடை ஆபரணங்கள் போன்ற அதிகப்படியான மேம்பாட்டு விஷயங்களும் வேலை போன்ற விஷயங்களிலே இருந்த தடைகளும் நீங்கும். நீங்கள் எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறீங்களோ அப்படி தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும் இல்லைங்களா? நீங்கள் ப்ரெசன்ட் பண்ணும்போதே ஸ்ட்ராங்காக சொல்லுவீங்க, நான் இப்படிலாம் பண்ணுவேன். உங்கள் முகத்திலேயே ஒரு கவர்ச்சி இருக்கிறதுனால புடிச்சிருவாங்க. சரி, இவங்க வந்தால் எப்படியா வேலை செஞ்சுருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவங்களை வச்சு 4 விஷயம் டெவலப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை எம்ப்ளாய் பண்ணுறவனும் ஒரு யோசனை பண்ணிவிடுவான். ஸோ அப்படி உங்களை கூட அந்த அட்ராக்ஷன் அப்படி வந்து நின்றும். நீங்கள் நெகட்டிவ் ட்ரோல்னால் என்னதுன்னா, எல்லாரையும் அதிகப்படியாக நம்பிடுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. எல்லாரையும் அதிகப்படியாக நம்பினா ஏமாற்றம் வரும், எதிர்பார்த்தால் ஏமாற்றம். அதனால் அதிகப்படியாக நம்பக்கூடாது. அப்படி பண்ணிட்டீங்கன்னா அதனால் வரக்கூடிய சிக்கல் என்னென்னா மனத்தில் குழப்பம். இந்த அதிக ஈடுபாடு எப்படி இருக்கும்? நார்மலாக சொல்லுவோம், கெட்ட பழக்கத்தெல்லாம் பழக்கினா அவ்வளோ சீக்கிரம் விட முடியாதுன்னு. அப்போ நல்ல பழக்கத்தை பழக்கி கொடுத்து நல்லது தானே. அதனால் கெட்டதை தவிர்த்து நல்லதை பிடித்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை மனதில் கொண்டு போய்க்கணும். அப்போது உங்களுக்கு நல்லதை அதிகமாக யோசிக்க வேண்டும், கெட்ட பழக்கங்களை விட்டுவிட வேண்டும். Line only worth focused vibe இருக்கும், பாசிட்டிவ் வைப்புன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி உங்களை வளர்ச்சி கொடுக்கக்கூடியது மட்டும் பண்ணுங்கள். எது 4 செவத்து விட்டு வெளியில் பார்த்தாலும் கெடுதலாக தோணும்னு சொன்னாலும் அது பண்ணாதே இருக்கிறது நல்லது. இது நல்லா மனசில் புரிஞ்சுக்கிடுங்க. அப்போ தீய பழக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கா? ஆமாம் இருக்குது, அதை விட்டுடுங்க. சனி தன்னுடைய பார்வையால் உங்களை பார்க்கக்கூடிய சூழ்நிலை. உங்கள் ராசி நாதனுடைய ஃப்ரெண்டு. அதனால் தீய பழக்கங்கள் வருவதற்கான எண்ணங்கள் வந்தால் நிறுத்திடுங்க. ஏன்னா அடி விழும், பெரிய பெருசாக செய்யப்படாது. முடிந்தவரை இந்த போதைப் பொருட்கள், சூதாட்டங்கள் இதெல்லாம் விட்டுடுங்க. இதெல்லாம் வேணாம் நமக்கு. எக்ஸ்ட்ராவாக வெளியிலேருந்து எங்கேருந்தோ ஏதோ இடத்துல காசு வருதுன்னா யோசிக்கிறீங்களே, வேண்டவே வேண்டாம். எப்படி இதை விட்டு வெளியில் வர்றது? மனதை மாற்றுங்கள். ஆசை எப்படி போகணும்? தெய்வீக நிலைகளில் ஆசை போகலாம். நல்ல வெள்ளை பூக்களை எல்லாம் கொண்டு போய் சுவாமின்ற நைவேத்தியம் பண்ணுறது, நல்ல பால் சர்க்கரை கலந்து நைவேத்தியத்துக்கு டெய்லியே வச்சுட்டு அவர் வணங்குவது, வெள்ளி நகைகளெல்லாம் சுவாமிக்கு அணிவித்து விட்டு அவர்களை வணங்குவது, இப்படி நல்ல காரியங்களை செய்யும்போது மனதில் ஒருநிலைப்படுத்தப்பட்ட எண்ணங்கள் வரும்போது கெட்ட எண்ணத்துக்குள்ளே போகாது. அப்போ நல்ல வளர்ச்சியை மட்டும் யோசிச்சிங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி நல்லா கொடுக்கும். சுக்கிரன் போல் வளர்ச்சி கொடுப்போம் யாருமே இல்லை. நல்லா அவர் கூடவே உட்காந்து கையை பிடிச்சி கூட்டு போடுவார், டக்கு டக்கு டக்குன்னு.
அதனால் தன லாபத்தை கொடுக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே தனத்தை பெற்றுக்கொள்வதற்காக வாய்ப்புகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த சுக்கிரனின் இந்த நிகழ்வானது உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, எவ்வளவு தூரம் அம்பிகை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம்னு முண்டாசு கவி சொன்னதுனால நம்ம திருக்கடையூர் அபிராமி அம்மனை மனதிலே நினைத்து தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும்னு வேண்டிக்கிட்டிங்கன்னா எல்லாம் நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன்.